D G film company, Magnus production, Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Cuddalore மாவட்டம் சிதம்பரம் அருகே புதுச்சத்திரம் அடுத்து அமைந்துள்ளது பெரியகுப்பம் கடற்கரை. இந்த கடற்கரை கடலூர் மாவட்டத்தில் பிரபலமான இடங்களில் ஒன்று. சுற்றியுள்ள மக்கள் அனைவரும் அடிக்கடி இங்கு வந்து சென்று பொழுதுபோக்கி செல்வது வழக்கம். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி பவானி நகரைச் சேர்ந்தவர்கள் பவானி முத்து தம்பதியர். இவர்கள் சத்தியமூர்த்தி, ஐஸ்வர்யா, யாழினி ஆகியோருடன் புதுச்சத்திரம் அருகே உள்ள பெரியகுப்பம் கடற்கரை பகுதிக்கு பொழுதுபோக்கிற்காக வந்துள்ளனர். இதில் யாழினி என்பவர் திருநங்கை என சொல்லப்படுகிறது. அங்கு முத்துவின் மனைவி பவானி, சத்தியமூர்த்தியின் மனைவி ஐஸ்வர்யா, திருநங்கை யாழினி ஆகியோர் கடலில் இறங்கி குளித்துக் கொண்டிருந்துள்ளனர். கணவர்களான முத்து, சத்தியமூர்த்தி மற்றும் குழந்தைகள் கடற்கரையில் அமர்ந்து வேடிக்கை பார்த்துள்ளனர். இந்த நிலையில் கடற்கரைக்கு வந்த சில நபர்கள் போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் திடீரென கடலில் குளித்துக் கொண்டிருந்த பவானி, ஐஸ்வர்யா மற்றும் யாழினியிடம் அத்துமீற முயன்றுள்ளனர். அவர்களை பற்றி தவறாக கமெண்ட் அடித்ததாகவும் கூறப்படுகிறது. மதுபோதையில் இருந்த அவர்கள் திடீரென பெண்களை தாக்கத் தொடங்கியுள்ளனர். மேலும் இவர்களுடன் வந்த சிலரையும் கடுமையாக தாக்கியுள்ளனர். இந்த நிலையில் இரு தரப்பிற்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. சண்டை தீவிரமான நிலையில் உள்ளூர் மக்கள் போலீசுக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதை அறிந்த அந்த போதை கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளது. தொடர்ந்து இது குறித்தான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்தில் பரவிய நிலையில் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் குறித்து முத்து என்பவர் புதுச்சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததின் அடிப்படையில் வீடியோ ஆதாரங்கள் கொண்டு தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டது தியாகவள்ளி லெனின் நகர் பகுதியைச் சேர்ந்த மாணிக்கவேல், சரவணன், பிரவீன் மற்றும் தினேஷ் ஆகியோர் என்பது தெரிய வந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.